அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் விஎஸ் ரோமா. அதாவது மாசு கட்டுப்பாடு, அதாவது இயற்கையான சூழலில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கலப்பது தான் மாசு. மாசுவின் முக்கிய வகைகள், அவற்றை கட்டுப்படுத்தும் தடுக்கும் முறைகள். காற்று மாசு: தொழிற்சாலை புகை, வாகன புகை மற்றும் குப்பைகளை எரிப்பதால் காற்று மாசுபடுகிறது. இது சுவாச பிரச்சனைகளுக்கு மிகவும் பாதகமாகும். நீர் மாசு: தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதால் நீர் மாசுபடுகிறது. இதனால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து, அதை குடிக்கும் மக்களுக்கும் ஆபத்து. கழிவு நீரை சுத்திகரித்து வெளியேற்ற வேண்டும். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். நில மாசு: ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் மக்காத பிளாஸ்டிக் கழிவுகளை நிலத்தில் சேர்ப்பதால் மண்ணின் தரம் குறைகிறது. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும். கழிவுகளை முறையாக பயன்படுத்த வேண்டும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்பவற்றை தனியாக பிரித்தெடுத்து செயல்படுத்த வேண்டும். நன்றி.